மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருமால் பெருமைக்கு நிகரேது, உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமாளே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது. கடல் நடுவே வீழ்ந்த சதுர்வேதம் தன்னை காப்பதற்கே கொண்ட அவதாரம் மச்ச அவதாரம். அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும் எங்கள் அச்சுதனே உந்தன் அவதாரம் கூர்ம அவதாரம். பூமியை காத்திட ஒரு காலம் நீ புனைந்தது மற்றொரு அவதாரம் வராக அவதாரம். நாராயணா என்னும் திருநாமம் நிலைநாட்டிட இன்னும் ஒரு அவதாரம் நரசிம்ம அவதாரம். மகாபலி மகாபலி சிரம்தன்னில் கால் வைத்த இந்த மண்ணும் இந்த மண்ணும் விண்ணும் அளந்த அவதாரம் வாமன அவதாரம். தாய் தந்தை சொல்லே தாய் தந்தை சொல்லே உயர்வேதம் என்று சாற்றியது ஒரு அவதாரம் பரசுராம அவதாரம். ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் எனும் உயர்வினை காட்டிய அவதாரம் ராம அவதாரம். பின்பு யதுகுலம் கண்டது பலராமன். பலராமன் அரசுமுறை வழிநெறி காக்க நீ அடைந்தது இன்னொரு அவதாரம் கண்ணன் அவதாரம். விதி நடந்தன விடி விதி நடந்ததென மதி முடிந்த தன வினையில் பயனே உருவாக நிலை மறந்தவரும் நெறி இழந்தவரும் உணரும் வண்ணம் தெளிவாக இன்னல் ஒளிந்து புலிகா புலி புவி காக்க நீ எடுக்க வேண்டும் ஒரு அவதாரம் கல்கி அவதாரம். திருமால் பெருமைக்கு நிகரேது, உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சுருக்கோம். பூ வந்து இன்னும் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்ட முடியல. இது இது வந்து இவர் இவர் பெருமாளுக்கு வந்து அழகிய மலர் சூட்டி அழகிய மலர் சூட்டி திருமால் பெருமைக்கு நிகரேது. அவருக்கு நெய்வேத்தியம் வாழைப்பழம் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பூ வச்சுருக்கோம். திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி, திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது பூ. அப்படியே நான் என் கையாலேயே கட்டி அப்படியே போட்டேன்.
இன்னொன்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. திருமால் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா, அன்பு திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. உலகினை பாய்போல் கொண்டவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. அன்று உரலுடன் நடந்த கண்ணனும் நீயே ஸ்ரீமன் நாராயணா. இரணியன் அகந்தை அழித்தவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. அன்று இந்திரவில்லை முறித்தவன் நீயே ஸ்ரீமன் நாராயணா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணா. அதாவது பத்து அவதாரங்களை வந்து அது எடுத்ததனோட இதை வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கில் அவ்வளோ அருமையாக இருந்தது. அதனால தான் நான் இதை போட்டேன். பத்து அவதாரங்கள் அவர் எது எதுக்கு எடுத்தாருங்கிறத. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. அதனால் அத்தனைக்கும் அதிபதியான நமது கோவிந்தநாதனை ஏழுமலையானை நாம் எப்பொழுதும் மறவோம். ஓம் நமோ நாராயணாய. தூணிலும் இருப்பான் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன் அவன். நாராயணன் அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் ஓம் நமோ நாராயணன்.
ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். காட்டிலும் இருப்பான் நம் காட்டிலும் இருப்பான் நாட்டிலும் இருப்பான் காருண்ய மூர்த்தி நாராயணன். கள்ளத்தனமாய் ஆயர்கள் வீட்டில் வெண்ணையை உண்டவன் நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் நாராயணன். பேச்சிலும் இருப்பான் மூச்சிலும் இருப்பான் மோகினி ரூபன் நாராயணன். பார்க்கின்ற பொருள்கள் அனைத்திலும் இருப்பான் ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்.
சாமியை வைடா. வைக்கணும்.
பேச்சிலும் இருப்பான் மூச்சிலும் இருப்பான் மோகினி ரூபன் நாராயணன். பார்க்கின்ற பொருள்கள் அனைத்து. வெய் சாமி கொண்டா, நீயே வெய்டா வெய்டா தங்கம். ஆ very good, ஆ very good, ம் ஆ வெரி குட், சூப்பர்.
இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா.
ம் இரு.
இங்க வா, ஒரு பூனை வந்திருக்கு காமிக்கிறேன்.
ஆ பேச்சிலும் இருப்பான் மூச்சிலும் இருப்பான் மோகினி ரூபன் நாராயணன். பார்க்கின்ற பொருள்கள் அனைத்திலும் இருப்பான் ஜோதி நாராயணன். பக்தருக்கருளும் நாராயணன்.
சாமிக்கு தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
பார்த்திபனுக்கு ஒரு நாராயணன். புல்லாங்குழல் ந புல்லாங்குழலோன் நாராயணன். கர்ணனுக்கும் அதே நாராயணன். வைகுண்டநாதன் நாராயணன். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் நாராயணன். நாராயணா நா ஹரி நாராயணா நலமே அருள்வாய் நாராயணா. திருவருள் தருவாய் நாராயணா. ஊழ்வினை தீர்ப்பாய் நாராயணா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாய.